வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நேற்று இந்த சொல்லகராதி சொல்லகராதியில் எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இதெல்லாமே பார்த்தோம். அதே மாதிரி இதுக்கும் டெஸ்ட்டு மூணு டெஸ்ட் இருக்குது. அந்த மூணு டெஸ்ட்டு கொஸ்டினையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி TNPSC யில் இந்த கேட்ட கேள்விகளையும் பார்க்கலாம். அதாவது எது எதுலன்னா, பொருந்தா சொல்தல், பொருந்தா சொற்களை கண்டறிதல், கோடிட்ட இடத்தில் சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுதல், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இந்த மூணு தலைப்புலையும் இருக்கக்கூடிய TNPSC யில் கேட்ட கொஸ்டின். ஏன்னா இதெல்லாம் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அது எண்பத்தஞ்சு மார்க் அப்படிங்கிறதுனால புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதோட கொஸ்டினையும் பார்ப்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா, பொருந்தாத சொல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சொல்லின் பொருளை அறிந்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. நான் சொல்லியிருக்கேன், இந்த நிறைய தலைப்புகளுக்கு உங்களுக்கு கொஸ்டின் எப்படி இருக்குது அப்படின்னாக்க, பொருள், அதாவது பொருள், சொல் பொருள் தெரிஞ்சிட்டாவே நம்மளுக்கு அது கூட அர்த்தத்தை பார்த்துடலாம். இங்கே பாருங்க, எலிமினேட் பண்ணணும். கான் அப்படின்னா வல்லை, அரண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நச்சா நச்சரவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்றே ஒன்று, நச்சரவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அரவம் அப்படின்னா பாம்பு, நஞ்சை உடைய பாம்பு அப்படின்னு அர்த்தம் தெரியும். அது டக்குன்னு தெரிஞ்சா, ஆனால் இந்த அரண் அப்படிங்கிறது வல்லை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். வல்லை அப்படின்னா காடு, அடர்ந்த காடு அப்படின்னு அர்த்தம். இது வந்து கான் அப்படின்னாலும் காடு தான், வல்லை அப்படின்னா அடர்ந்த காடு அப்படின்னு அர்த்தம், அடர்ந்த காடு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் படிச்சுக்குங்க, படித்தா. இப்போ அரண் அப்படின்னா பாதுகாப்பு சுவர் அப்படின்னு அர்த்தம், பாதுகாப்பு அப்படின்னு அர்த்தம். ஆனால் அரணுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது, காடு அப்படின்னு அர்த்தம் இருக்குது. ஸோ அந்த மூணுமே ஒரே அர்த்தத்தை தருது. இந்த நச்சவரம் நச்சரவம் அப்படிங்கிறது பாம்பு, நஞ்சை உடைய பாம்பு அப்படிங்கிறது அர்த்தமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னாக்க இது வந்து தவறு. ஆனால் உங்களுக்கு கான்னாலும் காடுன்னு தெரிஞ்சிருக்கணும், வல்லைனாலும் காடுன்னு தெரிஞ்சிருக்கணும், அரண்னாலும் காடுன்னு தெரிஞ்சிருக்கணும். இன்னும் இது டவுட்டாக இருந்தாலும் கூட நச்சரவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எலிமினேட் பண்ணிடுற மாதிரி தான் இருக்குது. அதனால இது ஈஸியான கொஸ்டின். அதனால் நீங்கள் வந்து old question sorry old book new புக்கில் இருக்கக்கூடிய பொருளறிதல் நல்லா பா பார்த்துட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த அடுத்த கொஸ்டின் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தாது வல்லினம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இது மூணும் புணர்ச்சி விதிக்கு வரும், புணர்ச்சி விதி அப்படின்னு வரும். அதனால இது இது அதுக்கு சம்மந்தமாக இருக்குது. வல்லினம் அப்படிங்கிறது வந்து வல்லினம், மெல்லினம், இடையினம், அது வந்து மெய்யெழுத்துக்களோட பிரிவு. ஸோ அதை வச்சு இதை ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது ஈஸியான கொஸ்டின் தான். கேரளா, இலங்கை, ஆந்திரா, கர்நாடகம், இது ஈஸியாக பண்ணிடுவீங்க. ஏன்னா மூணுமே ஸ்டேட்டாக இருக்குது, இது ஒரு கண்ட்ரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதை எளிமையாக பண்ணிடுவீங்க. இது வந்து எதுக்காக நம்ம TNPSC கொஸ்டினை பார்க்குறது அப்படின்னா, நம்ம இப்போ இப்போ ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த தலைப்புல எப்படி கேள்விகள் கேட்டிருப்பாங்க கேட்பாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். இப்போ நம்ம நான் இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட இந்த Tamil pattalam அதில் இருந்து உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா எழுத்து சொல்லுக்கே வந்து மூணு கொஸ்டின், நான் இங்கே டெஸ்ட் எழுதின கொஸ்டினை இது ஒரு ஒரு தலைப்புக்கும் தனித்தனியாக ஒரு இருபது கொஸ்டின் முப்பது கொஸ்டின் எடுத்து டெஸ்ட்டவே கொஸ்டினாக போ அதாவது இப்போ அந்த கொஸ்டின் எடுத்ததை சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதில் கேட்ட T N P S C கொஸ்டினையும் சொல்லியிருந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இப்போ சொல்லகராதிலே அது மாதிரி இது எதுக்காக இப்போ பார்க்குறோம் அப்படின்னம்னா, நீங்கள் இப்படி பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு டவுட் இல்லாமல் பயிற்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆலை அப்படின்னா அருகம்புல், அப்புறம் இதழ் அப்படின்னா கௌதாரி, உழை அப்படின்னா ஆண்மான் அப்படின்னு அர்த்தம். இங்க ஊளை அப்படின்னா என்னது? ஊளையும் உப்பக்கம் காண்பர், ஊளையும் உப்பக்கம் காண்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வரும். ஊளை அப்படின்னா தலை விதி அப்படின்னு அர்த்தம், தலை விதி அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை வச்சு இதைய எலிமினேட் பண்ணிடலாம். தவறான பொருத்தமாக இருக்குது. இது வந்து பொருந்தாத இணை அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா இதை எலிமினேட் பண்ணணும், ஆனால் தவறான பொருத்தமாக இருக்குது, அதை வச்சு எலிமினேட் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்கே பாருங்க பிழையான இணை, இதே மாதிரி தான். அழகம் அப்படின்னா பன்றி முள், அளவன் அப்படின்னா ஆண் நண்டு அப்படின்னு அர்த்தம். அழகம் அப்படின்னா யானை திப்பிலி அப்படின்னு அர்த்தம். அலத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மின்மினி பூச்சி அப்படின்னு அர்த்தம். இதை வச்சு இது தப்பா நெய்தல் நில பெண் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்மளுக்கு படித்த உடனே தெரியும் அலத்தி அப்படின்னா ஒரு வேளை அது பெண்ணா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் இதுக்கு வந்து அர்த்தம் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னாக்க அதை எலிமினேட் பண்ணிடலாம். மின்மினி பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது பாருங்க, சேர்கிறேன், சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன், சேர்கிறேன், எல்லாமே வந்து சேர்கிறேன் தான் இருக்குது. இதை எப்படி எலிமினேட் பண்ணியிருக்காங்க அதை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். இதுக்கு பூரா வல்லினம் மிகுந்து இருக்குது, இப்பு இருக்குது, இங்கே இத்து இருக்குது, இதுக்கு ஒன்று மட்டும் வல்லினம் மிகாமல் இருக்குது. ஸோ இதை வந்து அழகாக எலிமினேட் நீங்கள் பண்ணிடுவீங்க. ஸோ இதே பேட்டர்னில் நம்ம டெஸ்ட்டு வச்சுருப்போம். அந்த கொஸ்டினையும் இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் போட்டுடுறேன், அதையும் பார்த்துக்குங்க. கண்டினியூவாக போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தமிழ் பட்டாளத்திலிருந்து உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த கடைசி டைம் இன்னும் பதினஞ்சு நாட்கள் இருக்குது. அந்த பதினஞ்சு நாட்களுக்கு உங்களுக்கு இந்த தமிழ் வந்து ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கன்னா சொன்னால், நவின்றால், பகர்ந்தால், இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை. ஆடினால் அப்படின்னா அந்த இது இது மட்டும் அதோட பொருள் இதுக்கு ரிலவெண்ட்டாக இல்லாமல் இருக்குது, அதனால இதை எலிமினேட் பண்ணிக்கலாம். அது பாருங்க, மரங்களின் பெயர்கள் அல்லாதது நாளிகேரம், காலம், கோழி, வேரினா தேன் அப்படின்னு அர்த்தம். அதனால இதை ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். இதுக்கடுத்து பாருங்க, பொருந்தாத சொல்லை இணையை கண்டறிக. சுட்டி அப்படின்னா நெற்றி, குழை அப்படின்னா காது, மருதம் அப்படின்னா வைகரை, குறிஞ்சி யாமம் வரும். இது நண்பகல் வராது. நண்பகல் வந்து பாலை இல்லை தான் வரும். அதனால ஈஸியாக இதை எலிமினேட் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு நீங்கள் படித்ததை வச்சு தான் அங்கே இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டமாலாம் இருக்காது. இருந்தாலும் இருந்தாலும் பயிற்சி எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளுக்கு வந்து அந்த தமிழில் இது எலிஜிபிள் தேர்வு கிடையாது, உங்களோட ஃபுல் மார்க் வாங்கக்கூடிய தேர்வு. அதனால் உருவகத்தொடர், முகமதி, முகமலர், முகத்தாமரை, இதெல்லாம் உரு உருவகம். முகமன் அப்படின்னா இதெல்லாமே உருவகத்தொடர். இது மட்டும் உருவகத்தில் வராது. அதனால இதைய ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்து உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து கொஸ்டின் நாவது பார்த்துருப்பீங்க. இதுக்கடுத்து என்ன பார்க்குறீங்க அப்படின்னாக்க இணைப்பு சொல். இணைப்பு சொல்லும் உங்களுக்கு இந்த இதில் கொடுத்துருக்காங்க. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உண்டாக்குதல், அல்லது, ஆள், பிறகு, வரை, இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால், அடைப்புக்குறிக்குள்ள உள்ள சொல்ல தகுந்த இடத்துல சேர்க்கணும். அதுக்கடுத்து எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு தலைப்பாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மூணு மூணு ரோமன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, இங்கே மூணு ரோமன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பதினஞ்சு மார்க்கு உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து மற்ற ஈஸியாக போன போன பேட்டர்னில் இருந்த இதெல்லாம் பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம் இதெல்லாம் வந்து இருந்துச்சு. இப்போது இந்த இணைப்பு சொல்லலாம் வந்து இப்போ இல்லை, இது புதுசாக சேர்த்துருக்காங்க. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி அதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வழக்கு சொற்கள், இணையான தூய தமிழ்ச்சொல் இதெல்லாம் இருந்தது. இப்போ இல்லாததாக நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம் அப்படின்னம்னாக்க அப்புறம் இருக்கிறத வந்து ஈஸியாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு உதாரணம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் காட்டிற்கு சென்றேன், புலியை பார்த்தேன். காட்டிற்கு சென்றதுனால ஆழ அப்படின்னு வரணும், அதனால் புலியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கோங்க. மாலை நேரம் முடியும் விளையாடுவேன், மாலை நேரம் முடியும் வரைக்கும் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது உங்களுக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம், தேர்வு முடிந்த பின்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உங்களோட ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அதனால அது ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து பொருள் தரும் ஓரெழுத்து. இப்போ ஓரெழுத்து ஒரு மொழின்னு இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி என்னது இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னது ஒரு ஒரு சொல்லை ஒரு எழுத்து அர்த்தம். ஆ பசு ஈ கொடு தை மாதம் தீ நெருப்பு, இதெல்லாம் நேற்றே டெஸ்ட் வச்சாச்சு. ஸோ இதே தான் இங்கேயும் கொடுத்துருக்குறாங்க. அப்போது பல பொருள்கள், இச்சொற்கள் வந்து தாமரையை குறிக்கக்கூடியது பல பொருள், அதுவும் இங்கே இருக்குது. ரெண்டையும் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு TNPSC யில் எப்படி கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏன்னா மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படிங்கிறது அது ரீசன். ஏனெனில் அப்படின்ட்டு அதை சொல்லிட்டோம்னா மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஏனெனில் அப்படின்னு வரும். எலி வலை டேஸ் தனி வலை, இது பழமொழி. எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும் அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கு. நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிங்க, படிச்சுக்கோங்க அப்படின்னு இருக்கு. மற்றது வராது. அது போல அப்படிங்கிறது வராது. அது போல் அப்படின்னா இங்கேருந்து கம்பேர் பண்ணி அடுத்தது கொண்டு போகிறது, அது போல் வராது, இது போல் வராது, ஏனெனிலும் வராது. அதனால், அதனால் அப்படிங்கிற வார்த்தை தான் இதுக்கு சரியான இணைப்பு சொல்லா இருக்கும். அதுக்கடுத்து பாருங்க, அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் ஏனெனில், இது முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ இது மாதிரி தான் இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. காலையில் அதாவது இந்த இதுக்கு முடிஞ்சு இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய கொஸ்டினில் ஒரு இருபது தலைப்பாவது நான் போட்டு அதையும் சொல்லித்தரேன், உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. சோறு கொதி வந்தது, இதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஏரி கொதி வந்தது, வானில் கொதி இடித்தது, கடலில், இதெல்லாம் வராது. சோறு வந்து கொதி வந்துருச்சு, கொதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அடைப்புக்குறிக்குள்ள இருக்கக்கூடிய சொல்லை எடுத்து தகுந்த இடத்துல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோடிட்ட இடத்தை சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தலைப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் TNPSC யில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இதெல்லாம் முன்னாடி கேட்கல, இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள ஒரு கொஸ்டினில் இது கேட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் உங்களோட குரூப் ஃபோர்த்துக்கும் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மழலை விளையாடும் மொழி அழகு அப்படின்னு வராது. மழலை பேசும் மொழி, மழ மழலை என்ன பண்ணுவாங்க, குழந்தை மொழி பேசுவாங்க, பேசுறது தான் அழகு, பேசும் மொழி. உறங்கும் வராது, சிரிக்கும் மொழி வராது, விளையாடும் மொழி விளையாடும் அதெல்லாம் தப்பாக இருக்கும். இதுக்கு ஒன்றே ஒன்று பெஸ்ட்டாக அது வந்து என்ன இருக்குன்னா மழலை பேசும் மொழி அழகு, ஈஸியாக தான் இருக்குது. அடைப்புக்குறியில் உள்ள சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இரண்டாம் தளத்தில் தமிழ் நூட்கள் உள்ளது அப்படின்றது கரெக்டாக இருக்கும். இது வந்து புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்ச முதல் தளத்தில் என்ன இருக்குது, இரண்டாம் தளத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதில் இரண்டாம் தளத்தில் தமிழ் நூட்கள் இருக்குது அப்படிங்கிறது சரியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க விளைநிலம் விளைநிலங்கள் அனைத்திலும் மூடுபனி முழுகி கிடக்கின்றன, மூடுபனியில் முழுகி கிடக்கின்றன அப்படிங்கிறதான் இதுக்கு சரியான வார்த்தை. தண்ணீர் குடி, தண்ணீர் குடி.
மண்டா என்பது நடுத்திராவிட மொழி. பாருங்கள், நீங்கள் புக்கை படிக்கிறதுனாலையும் உங்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். அதனால் புக்கையும் படிச்சிட்டிங்க அப்படின்னாக்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வட திராவிட மொழி தெரியும், தென் திராவிட மொழி தெரியும். நடுத்திராவிட மொழியில் குரூப் நடுத்திராவிட மொழி தெலுங்கு, கோண்டி, கோயா, குயி. அப்போது நாய்க்கு பெண்டா முண்டா அப்படின்றது ஒரு மண்டான்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து முண்டா. அப்போது இதுக்கு அப்போ நடுத்திராவிட மொழிகள் தெரிஞ்சாதான் இதைய சரியாக இணைக்க முடியும். சம்டைம்ஸ் என்ன உங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சால் இதை இணைக்கிற மாதிரி இருக்குது. வட திராவிட மொழி, தென் திராவிட மொழி இதெல்லாம் தெரிஞ்சாலும் இணைக்கணும். ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. ஸோ இதுதான் வந்து டேஸில் கொடுத்துருக்கக்கூடியது. பொருந்தா சொல் பார்த்தோம், அப்புறம் இணைப்பு சொல் பார்த்தோம். ஸோ இது மாதிரி நாங்கள் சாரி நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதை, ஏன்னா T N P S C இந்த தலைப்புகளுக்கு எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியணும். தெரிஞ்சிச்சுன்னா தான் இது ரிலவெண்ட்டாக நீங்கள் பயிற்சி எடுக்க முடியும். இது ரிலவெண்ட்டாக பயிற்சி எடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்து உங்களுக்கு மூணு டெ அதாவது அதில் டெஸ்ட்டில் நம்ம இதே ஒரு ஒரு தலைப்புலையும் இரு குறைஞ்சபட்சம் இருபது முப்பது கேள்விகளுக்கு மிகாமல் நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். அந்த டெஸ்ட்டையும் நான் சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.